மொழிகளை மேம்படுத்த நிதி ஒதுக்குவதிலும் ஒன்றிய பாஜக அரசு பாரபட்சம். மற்ற மொழிகளை விட சமஸ்கிருத மொழியை மேம்படுத்த மட்டும் ஒன்றிய பாஜக அரசு அதிக அளவில் நிதி ஒதுக்கீடு. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் பாஜக அரசின் ஓர வஞ்சனை அம்பலம். மகாராஷ்டிராவில் இந்தியை மூன்றாம் மொழியாக கட்டாயமாக்கும் திட்டம் நிறுத்தி வைப்பு. கடும் எதிர்ப்புக்கு பணிந்தது பாஜக ஆளும் மகாராஷ்டிரா அரசு. மேற்கு வங்கம், கேரளா, குஜராத், பஞ்சாப் மாநில சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் பாஜகவுக்கு பெரும் பின்னடைவு. இடைத்தேர்தல் நடைபெற்ற ஐந்து தொகுதிகளில் நான்கு தொகுதிகளில் பாஜக படுதோல்வி. உணவு பஞ்சத்தில் வாடும் பாலஸ்தீனிய மக்கள் நாள்தோறும் உணவுக்காக நீண்ட தூரம் பயணித்தும் உணவு கிடைக்காமல் தவிக்கும் அவலம். இஸ்ரேல் ஈரான் போர் முடிவுக்கு வருவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவிப்பு. இரு நாடுகளும் போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டுள்ளதாக சமூக வலைதள பதிவில் தகவல். போர் நிறுத்தம் தொடர்பாக எந்த உடன்பாடும் எட்டப்படவில்லை என ஈரான் மறுப்பு. இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்தினால் மட்டுமே போர் நிறுத்தம் என்றும் திட்டவட்டம். மத்திய கிழக்கு பகுதிகளில் வான்வெளி மூடப்பட்டதால் சென்னை விமான நிலையத்தில் பதினோரு விமானங்கள் ரத்து. தோஹா, அபுதாபி, குவைத், துபாய் ஆகிய ஆறு புறப்பாடு விமானங்கள் மற்றும் ஐந்து வருகை விமானங்கள் ரத்து. கத்தார், ஈராக், சிரியா ஆகிய நாடுகளில் உள்ள அமெரிக்க ராணுவ தளங்கள் மீது ஈரான் ராணுவம் ஏவுகணைகளை வீசி தாக்குதல். அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலுக்கு பதிலடி. இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா உட்பட ஆக்சியம் குழுவினர் நாளை விண்வெளி பயணம். இந்திய நேரப்படி நாளை நண்பகல் பனிரெண்டு மணிக்கு விண்வெளிக்கு பயணம் என நாசா அறிவிப்பு. நீட் தேர்வின் ஆதி முதல் அந்தம் வரை பணம் பணம்தான் விளையாடுவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றச்சாட்டு. ஆர் எஸ் எஸ் பிஜேபி மாநாடுகளில் உட்காரும் அதிமுகவினர் நீட் குறித்து தங்கள் எஜமானர்களிடம் பேச நேரமோ மானமோ இல்லை என்றும் விமர்சனம்.
மோடி ஆட்சியில் கல்வி காவிமயமாக்கப்படுகிறது. பல்கலைக்கழகங்களில் ஆர் எஸ் எஸ் பாடத்திட்டம் புகுத்தப்படுவதாக மல்லிகார்ஜுன கார்கே குற்றச்சாட்டு. போதைப் பொருள் பயன்படுத்திய புகாரில் கைதான நடிகர் ஸ்ரீகாந்துக்கு பதினைந்து நாள் நீதிமன்ற காவல். மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைப்பு. லீட்ஸ் முதல் டெஸ்ட் போட்டியில் இரண்டாவது இன்னிங்ஸில் இந்தியா முன்னூற்று அறுபத்தி நான்கு ரன்கள் குவிப்பு. முன்னூற்று எழுபத்தோரு ரன்கள் என்ற இலக்குடன் களமிறங்கிய இங்கிலாந்து நான்காம் நாள் ஆட்ட நேர முடிவில் விக்கெட் இழப்பின்றி இருபத்தோரு ரன்கள் சேர்ப்பு. இங்கிலாந்துக்கு எதிரான முதல் போட்டியில் சதங்கள் விளாசிய ரிஷப் பண்ட் இரண்டு இன்னிங்ஸிலும் சதம் விளாசிய இரண்டாவது விக்கெட் கீப்பர் மற்றும் முதல் இந்திய விக்கெட் கீப்பர் என்ற சாதனை படைத்தார். இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் சுழற்பந்து வீச்சாளர் திலீப் தோஷி எழுபத்தேழாவது வயதில் காலமானார். திலீப் தோஷி மறைவுக்கு முன்னாள் இந்நாள் வீரர்கள் இரங்கல். தமிழ்நாடு புதுச்சேரியில் அடுத்த நான்கு நாட்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு. சென்னையில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை மையம் தகவல். வங்கதேச முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் கைது. மூன்று தேர்தல்களில் முறைகேடு செய்த குற்றச்சாட்டில் நடவடிக்கை.